Hi friends, welcome to our channel. Tamil Thiyagarajan எழுதிய நேசம் கமழும் பூமழையே story தான் கேட்டுட்ருக்கோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டோரிக்கு நம்ம சேனலில் தனியாக playlist create பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ஆரம்பத்திலேருந்து எந்த வித இடையூறும் இல்லாமல் கேட்க முடியும். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். பூமழை 12. வானெங்கும் சூழ்ந்திருந்த பனிப்போர்வை காலை கதிரவன் சுடரொளியின் வருகையின் அடையாளமாக மெல்ல தன்னை விலக்கிக் கொள்ள துவங்கியிருந்தது. அந்த ரம்மியமான காலை பொழுதில் திண்டல் மலை அடிவாரத்தில் வந்திறங்கினர் தீபிகா, பிரதன்யா, சாரதாம்பாள் மற்றும் கண்ணம்மா. அன்பாலயத்தில் சாரதாம்பாளுக்கு சற்று நெருக்கமான பெண்மணி. சாரதாம்பாள் வாங்கி கொடுத்த அடர் பச்சை நிற பட்டுப்புடவை அவளது மேனிக்கு அழகாக பொருந்தி அழகு சேர்த்தது. அதோடு இத்தனை நாட்கள் இல்லாது புதிதாக நகைகளையும் அணிந்திருந்தவள் தேவதையாக தெரிந்தாள். திண்டல் முருகன் கோவிலின் பிரம்மாண்டமான அழகிய நுழைவு வாயிலை கடந்து நாகர்படை சூழ அமைந்திருந்த அரச மரத்து பிள்ளையாரையும் அடுத்து சித்தி விநாயகரையும் வணங்கி படியேற துவங்கினார். முதலில் எதிர்கொண்ட இடும்பன் சன்னதியில் சென்று வணங்கிவிட்டு மேலே சென்றனர். முற்காலத்தில் கடுமையான பஞ்சம் ஏற்பட்ட பொழுது இங்குள்ள மக்கள் இடும்பன் சுவாமியை வேண்டி தங்கள் கோரிக்கையை வைத்ததால் முருகன் அருளால் மழை பெய்து எங்கும் வளம் நிறைந்தது என்பது வரலாறு. இவ்விடத்தின் வளமைக்கு காரணம் வேலாயுத சுவாமியின் அருட்பார்வையே என நம்பப்படுகிறது. ஆதலால் இங்குள்ள மக்கள் இடும்பனாரிடம் தங்கள் கோரிக்கைகளை வைப்பதை இன்றளவும் வழக்கமாக கொண்டுள்ளனர். மலையேறி கோவில் பிரகாரத்திற்குள் சென்றவர்கள் கையில் வேலுடன் கருணை கடலான வேலாயுத சுவாமியை சென்று வழிபட்டனர். சாரதாம்பாளும் பிரதன்யாவும் தீபிகாவின் திருமண வாழ்வு நல்லபடியாக இருக்க வேண்டுமென மனதார பிரார்த்தனை செய்தனர். தன் எண்ணப்படி அனைத்தும் நடக்க வேண்டுமென நினைத்து கொண்டாள் தீபிகா. அனைத்தையும் கேட்டுக்கொண்டவர் தானே சகலமும் அகிலமும், உங்கள் வாழ்வை எப்படி அமைத்தால் சிறப்பாக இருக்கும் என நான் அறிவேன் என்பது போல் சாந்தம் தழுவும் முகத்துடன் பொலிவாக காட்சியளித்தார். இறைவனை வணங்கிவிட்டு வெளியே வரவும் தீக்ஷிதன் குடும்பத்தினர் வந்தனர். தீக்ஷிதன், அவனின் தாய், தந்தை, விக்னேஷ் மற்றும் அபிநயா மட்டுமே வந்திருந்தனர். தீபிகாவிற்கு மன வருத்தம் எதுவும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்தான். பிரகதீஷ் வந்தால் அவன் தன் தாயிடம் பகைத்து கொள்ள வேண்டி வரும் என்பதால் அவனையும் அழைத்து வரவில்லை. அபிநயாவை கண்டதும் முகம் மலர்ந்த சாரதாம்பாள், அபி நல்லா இருக்கியா? நீ இங்கே எப்படி என்றார் ஆச்சரியத்துடன். அதே ஆச்சரியத்தோடு மகிழ்ச்சியுடன் அவரை எதிர்கொண்டு, தீக்ஷித் எங்க ஃப்ரெண்ட் தாம்மா, நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா என்றவளுக்கு அப்பொழுது சில விஷயங்கள் தெளிவாக புரிந்தது. ரொம்ப சந்தோஷமா, நான் நல்லா இருக்கேன் என்றவரின் மனதில் நல்லவர்களுக்கு மத்தியில்தான் நம்ம பொண்ணு வாழப்போகிறாள், அவள் வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும் என்ற நம்பிக்கை பிறந்தது.
தீபிகாவிற்கு இவர்களது உரையாடலே அபிநயா யார் என்பதை தெளிவுபடுத்த அவள் மேல் மதிப்பு உண்டாகி இருந்தது. அவளது நிமிர்வான தோற்றம் அவளது ஆளுமை திறமையை பறைசாற்றியது. சாரதாம்பாளை பேச்சை வளர்க்க விடாது அவசரமாக அனைவரையும் ஒருவருக்கொருவர் அறிமுகம் செய்து வைத்தான் தீக்ஷிதன். சாரதாம்பாளும் தெய்வானையும் புன்னகையை பரிமாறிக்கொண்டனர். வணக்கம்மா, உங்களை பார்த்ததில் சந்தோஷம். நீங்க செஞ்சுட்டு வர சேவை மிக பெரியது என்றார் குருமூர்த்தி சாரதாம்பாளிடம். வணக்கம் சார், ஏதோ என்னால முடிஞ்சதை கடவுள் அருளால செய்றேன் என்று பெருந்தன்மையோடு கூறியவர், தீபிகா ரொம்ப நல்ல பொண்ணு, உங்க குடும்பத்துக்கு நல்ல மருமகளா பொறுப்போடு இருப்பா என்றார். மருமகளாவா? இதை யாராவது இப்ப கேட்டாங்களா என மனதினுள் சீறினாள் தீபிகா. ரொம்ப சந்தோஷமா, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. உங்களை மாதிரி நல்லவங்க வளர்ப்பில் வளர்ந்த பொண்ணு அவ. வார்த்தைகளில் அவர் கொண்ட நம்பிக்கை தெளிவாக தெரிய தீபிகாவிற்கு தான் ஏதோ போல இருந்தது. கல்யாணத்தை இப்படி உங்க சொந்தங்கள் யாரையும் கூப்பிடாம சிம்பிளா வச்சதுல உங்களுக்கு வருத்தம் இல்லையே? அது பரவாயில்ல, சில சூழ்நிலைகளுக்கு ஏத்த மாதிரி நாம நடந்துக்கிட்டாதானே எல்லாருக்கும் நல்லது. அவர்கள் பேசிக்கொண்டிருக்க, எப்போ அறிமுகப்படுத்துறான் பாத்தியா? மனைவியின் காதில் கிசுகிசுத்தான் விக்னேஷ். நமக்காவது கல்யாணத்துக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி சொல்லுறான், மற்றவங்களுக்கெல்லாம் இவதான் என்னோட வைஃப் அப்படின்னு அறிமுகப்படுத்துவான் என்ற அபிநயா தீபிகாவிடம் சிநேக புன்னகை சிந்தி அவள் கரம் பற்றி தனது வாழ்த்துக்களை தெரிவித்தாள். பார்ரா உன் பொண்டாட்டி இப்ப வர எனக்கு வாழ்த்து சொல்லவே இல்லை என்ற தீக்ஷிதனை முறைத்தாள். ஆஹா, தேவையில்லாம வாயை கொடுத்துட்டோமோ என எண்ணியவன், என்னம்மா உங்க மருமகளை நேர்ல காட்டிட்டேன், சந்தோஷம்தானே என்று தாயிடம் தாவினான். தீபிகாவின் அருகில் சென்று நெட்டி முறித்த தெய்வானை, போட்டோல பார்த்ததை விட நேர்ல இன்னும் அம்சமா மகாலட்சுமி ஆட்டம் இருக்கா என் மருமக என்றார் மனதார. சரி சரி, அப்புறமா பேசலாம், முகூர்த்தத்திற்கு நேரமாயிடுச்சு, ஆக வேண்டியதை பார்ப்போம் என அவசரப்படுத்தினார் குருமூர்த்தி. வேலாயுத சுவாமியை வணங்கி அனைத்தும் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்ற வேண்டுதலோடு திருமண வேலைகள் துவங்கியது. பிரகாரத்தில் அர்ச்சகர் ஹோம குண்டத்தை தயாராக வைத்திருக்க, எல்லா பொருட்களையும் தாம்பாளத்தில் எடுத்து வச்சிட்டீங்களா? சரி, பொண்ணு மாப்பிள்ளைக்கு உடை மாத்தி அழைச்சிட்டு வாங்கோ என்றார் அர்ச்சகர். தீபிகாவின் கையில் தாம்பாளத்தை கொடுத்தார் தெய்வானை. கோவிலில் உடை மாற்றுவதற்காக இருந்த சிறிய அறைகளுக்கு தீபிகாவை பிரதன்யாவும் அபிநயாவும் அழைத்துச் செல்ல தீக்ஷிதனை விக்னேஷ் அழைத்துச் சென்றான். பெரியவர்கள் அர்ச்சகர் கூறியவற்றை செய்து கொண்டிருந்தனர். என் கூட நீ மட்டும்தான் இருக்க மச்சி, பாரா உன் பொண்டாட்டி அவளுக்கு ட்ரெஸ் மாத்தி விட போயிட்டா என்ற தீக்ஷிதனை முறைத்த விக்னேஷ், அவகிட்ட வாயை கொடுத்து வாங்கிக்கட்டலன்னா உனக்கு தூக்கமே வராதடா, வாயை மூடிட்டு ட்ரெஸ்ஸை சீக்கிரம் மாத்து என்றான். ஆனா பிறந்தது ஒரு பாவமா? அவளுக்கு அவங்க ரெண்டு பேரும் எல்லாம் செஞ்சு விடுவாங்க, இங்க நாமளே நமக்கு எல்லாத்தையும் செஞ்சுக்க வேண்டியிருக்கு, கூட வந்த எருமை ஹெல்ப் பண்ணாம மிரட்டுது என்றபடி உடையை மாற்ற துவங்கினான். ஏண்டா டேய், உனக்கு கொஞ்சம் கூட பயமா இல்லையாடா?
இப்ப பயந்து என்னடா ஆக போகுது? ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி பயப்படலாம், பல தடவை யோசிக்கலாம். முடிவெடுத்த பின் அதை எப்படி திறம்பட செயல்படுத்துறதுன்னு மட்டும்தான் யோசிக்கணும். சரிதான் மிஸ்டர் பிஸ்னஸ் மேக்னட். டே டே, இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்து பேசுடா என் செல்லமே. சரி சரி, பார்த்துக்கலாம். தீபிகாவை தேவதையாக அலங்கரித்திருந்தனர் பெண்கள் இருவரும். பெரிய பட்டு பார்டர் இடப்பட்ட மெரூன் வண்ண பட்டு புடவை அவளுக்கு அம்சமாக பொருந்தி இருந்தது. கடைசியாக ஜுவல் பாக்ஸை திறக்க அதில் பெரிய ஆன்டிக் டிசைன் ஆரமும் நெக்லஸும் இருந்தது. இதெல்லாம் வேண்டாமே என்று தீபிகா தயங்க, உஷ், மேக்கப் பண்ணும்போது கல்யாண பொண்ணு பேசக்கூடாது, சரிதான பிரதன்யா என்று அவளது வாயை அடைத்த அபிநயா அதையும் அணிவிக்க அலங்கரிக்கப்பட்ட கோவில் சிலையாக இருந்தாள் தீபிகா. எல்லாம் ஓகேவா, ஏதாவது குறை இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க என்றாள் பிரதன்யாவிடம். எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கக்கா, பியூட்டிஷியன் கூட இவ்வளவு நீட்டா பண்ணியிருக்க மாட்டாங்க, நீங்க செம்மையா ரெடி பண்ணியிருக்கீங்க என்றாள் பிரதன்யா மெச்சுதலாக. மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வாங்கோ என குரல் கொடுக்கவும் அங்கே இருந்தனர் இருவரும். தீக்ஷிதனை அமர வைத்து சில சம்பிரதாயங்களை செய்தவர் பொண்ணை அழைச்சிட்டு வாங்கோ என்றார். இருவரும் தீபிகாவை அழைத்து வர வான்முகில் புடவை அணிந்து வந்ததோ என எண்ணும்படி மெல்லிடை அசைய வந்தாள் பாவை. அவள் முகத்திலிருந்து விழியகற்ற இயலாது தன் காதல் ததும்பும் பார்வையை தீபிகாவிடமிருந்து மறைக்க தீக்ஷிதன் தான் பாவம் பெரும்பாடு பட்டான். சாஸ்திர சம்பிரதாயங்கள் சிறப்பாக நடக்க வேலாயுத சுவாமி பாதத்தில் வைத்து எடுத்து வரப்பட்ட திருமாங்கல்ய தட்டை அபிநயாவிடம் கொடுத்து அனைவரிடமும் ஆசி பெற்று எடுத்து வரச் சொன்னார். சுப முகூர்த்த சுப வேளையில் அக்னி சாட்சியாக தீபிகாவின் வெண்சங்கு கழுத்தில் மங்கள நாணை சூட்டி தன்னவள் ஆக்கினான் தீக்ஷிதன். இவள் தனக்கானவள், இன்று முதல் தன்னில் சரி பாதியானவள் என்று அவன் என்ன நாடகத்தில் மஞ்சள் கயிற்றை வாங்கிய நடிகையாக அமர்ந்திருந்தாள் தீபிகா. அக்னியை வலம் வந்து அம்மி மிதித்து சகல வைபவங்களும் இறைவன் அருளால் இனிதே நடந்தேறியது. தம்பதியரை வேலாயுத சுவாமியை வணங்க அழைத்துச் சென்று இறைவனுக்கு சூட்டிய மாலையை இருவர் கையிலும் கொடுத்து மாலை மாற்றிக்கொள்ள செய்தார். மன நிறைவோடு சுற்றியிருந்த அனைவரும் பார்த்து கொண்டிருக்க எதுவும் அறியாதவர்கள் இருவரின் ஜோடி பொருத்தத்தை பார்த்து வியந்த வண்ணம் இவர்கள் என்றும் இணை பிரியாது நலமுடன் வாழ வேண்டும் என மனதார வேண்டிக் கொண்டிருந்தனர். உண்மை அறிந்தவர்களோ தீக்ஷிதன் எண்ணம் ஈடேறி எப்படியாவது அவர்கள் இருவரும் இணைந்து நல்லபடியாக வாழ வேண்டும் என பயத்தோடு தங்கள் வேண்டுதலை இறைவன் பாதம் சமர்ப்பித்தனர். தீக்ஷிதன் தீபிகா தம்பதியரை அழைத்து கொண்டு கோவிலை வலம் வர துவங்கினர். கருவறையின் வடமேற்கு பகுதியில் அமைந்த மலை சற்று தாழ்வாக அமைந்திருக்க அங்கே தன்னாசி குகை இருந்தது. முற்காலத்தில் சன்னியாசிகள் இங்கு வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. கார்த்திகை தீபத்தன்று மட்டும் இங்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. அதை அங்கிருந்தபடியே மனதார வணங்கி பிரகாரத்தில் வந்து அமர்ந்தனர். தீபிகாவிடம் சாரதாம்பாள் சில அறிவுரைகள் சொல்லிக் கொண்டிருக்க அங்கே சென்ற தெய்வானையும் அபிநயாவும் பேச்சில் மூழ்கினர். ஏதோ முக்கிய வேலையை கவனித்துக் கொண்டிருந்தனர் தந்தையும் விக்னேஷும். பிரதன்யாவிற்கு தீக்ஷிதனிடம் தனியே பேசும் சந்தர்ப்பம் கிடைக்க, என்ன சார் நீங்க நினைச்ச மாதிரியே கல்யாணம் முடிஞ்சிடுச்சுன்னு சந்தோஷமா இருக்கீங்க போல? அவளை சந்தேக பார்வை பார்த்தான் தீக்ஷிதன். ஏன் இப்படி பார்க்குறீங்க? நீங்க யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும் என்றாள் அழுத்தமாக. ஆஹா, தெரிஞ்சிருச்சா என்றவன் உங்க ஃப்ரெண்டுக்கு என்றான் கேள்வியாக. இது உங்களுக்கே கொஞ்சம் பேராசையா தெரியல? அவளுக்கு தெரிஞ்சிருந்தா அவ இப்படி உட்கார்ந்திருப்பாளா என்றாள் சற்று தள்ளி சிரித்தபடி பேசிக்கொண்டிருந்த தீபிகாவை சுட்டிக்காட்டி. ஒரு செகண்ட் ஓவரா ஆசைப்பட்டுட்டேனோ? அப்போ நீயும் நம்ம கட்சி தானே, பிறகு என்ன சார் மோர்லாம், அண்ணான்னு கூப்பிடு என்றான் வெகு இயல்பாக. எல்லாருக்கும் கல்யாணம் முடிஞ்சிட்டா அப்பாடி எப்படியோ கல்யாணம் முடிந்தது, இனி எல்லாம் சுபமே அப்படின்னு டூயட் பாட போயிடுவாங்க. ஆனா உங்களுக்கு ஆரம்பமே இனிதான் இருக்கு என்று பீதியை கிளப்பி விட்டாள் பிரதன்யா. பூமழை 13. பிரதன்யா இனிதான் ஆரம்பம் என்றவுடன் அவளை அதிர்ச்சியோடு நோக்கியவன், why this கொலவரி என்றான். அவளோட பிடிவாத குணம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. அவளோட முடிவுல எப்பவுமே உறுதியா இருப்பான். சின்ன வயசுல இருந்தே தான் ஒரு அனாதையா அவள் எதிர்கொண்ட பிரச்சனைகள் அவ மனசுல மிகவும் ஆழமா பதிஞ்சிருக்கு. அதுக்காக அவளுக்குன்னு ஒரு வட்டத்தை உருவாக்கி அதை விட்டு வெளியே வராம தனி பாதையில் வாழ்ந்துட்டு இருக்கா. அதுல அவள் எடுத்த ஒரு முடிவுதான் கல்யாணம் வேண்டாங்கிறது, ஆசிரமத்துக்கு சேவை செய்து வாழ்வதும். அந்த வட்டத்தை நீங்க உடைச்சிருக்கீங்க. அதற்கான அவளோட ரியாக்ஷன் கண்டிப்பா மோசமா தான் இருக்கும். எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண ரெடியா இருங்கண்ணா. அது எல்லாம் எனக்கும் தெரியுமா? அதனால தான் அவளோட இந்த திட்டத்திற்கு ஒத்து போற மாதிரி நடிச்சு இப்படி கல்யாணம் பண்ண வேண்டியதாயிடுச்சு. இல்லைனா என் காதலை அவளிடம் சொல்லி அவள் சம்மதத்தோடு அவளை கல்யாணம் பண்ணி என் மகாராணியாக அழைத்து சென்றிருப்பேன். அப்புறம் இன்னொரு விஷயம், எல்லாருக்கும் பொதுவாகவே அனாதைன்னதும் அவங்க பாவம் அப்படின்னு ஒரு பச்சாதாபம் அவங்க மேலே நமக்கு உருவாகும். நல்ல அபிப்பிராயம் இருந்தாலும் ஒரு பரிதாபம் எழதான் செய்யும். இது தப்புன்னு சொல்ல முடியாது, நேச்சுரலாக இருக்கிறது தான். ஆனால் தீபிகாவுக்கு இந்த விஷயம் சுத்தமாக பிடிக்காது. எங்க அம்மா அவ மேல தோன்றிய பரிதாபத்தால அவகிட்ட நடந்துக்கிற விதம் அவளுக்கு ஒரு உறுத்தலை ஏற்படுத்தி அவ எங்க வீட்டுக்கு கூட வரமாட்டா. ஆரம்பத்துல 1-2 தடவை வந்திருப்பா, அவ்வளவுதான். எவ்வளோ சொல்லி பார்த்தும் கேட்கல. அதனால எல்லாரும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க என்று புதிதாக ஒரு எச்சரிக்கை மணியையும் அடித்தாள். நீ இவ்வளோ அக்கறையா இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா. கண்டிப்பா உன் ஃப்ரெண்டு என் கூட நல்லபடியா வாழ்வா, அதுக்கு நான் கேரண்டி. அதுதான் நானும் எதிர்பார்க்கிறேன். ஆனா ஜாக்கிரதைனா.
அதுதான் எனக்கு சப்போர்ட்டுக்கு நீங்க எல்லாரும் இருக்கீங்களே. ஐயோ, கோர்த்து விட்டுறாதீங்க அவகிட்ட, கொன்னே போட்டுடுவா. அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா உன் ஃப்ரெண்டு? பார்க்க தானே போறீங்க, சரி வாங்க போகலாம் என்று அனைவரும் அமர்ந்திருந்த இடத்திற்கு வந்தனர். சுனையிலிருந்து பிடித்து வந்திருந்த தண்ணீரை கொடுக்க தாகத்திற்கு இதமாக சில்லென்று நல்ல சுவையுடன் இருந்தது. ஓகே, கிளம்பலாமா என்றபடியே அவ்விடம் வந்தனர் குருமூர்த்தியும் விக்னேஷும். அனைவரும் நேராக அன்பாலயம் வர தீபிகாவிற்கு ஆச்சரியமாக இருந்தது. அங்கே அனைவரும் புத்தாடை அணிந்து பலத்த உற்சாகத்துடன் புதுமண தம்பதிகளை வரவேற்றனர். அனைவருக்கும் அன்றைய நாள் உணவிற்கான ஏற்பாடை செய்திருந்தான் தீக்ஷிதன். அவனை எண்ணி மனம் மகிழ்ந்தாள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம கல்யாணம் எப்படிப்பட்டதோ, ஆனா இந்த பிள்ளைங்களுக்காக யோசிச்சிருக்கீங்கல்ல, thanks என்றாள். இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் வேண்டாம், இவங்களுக்கு செய்யணும்னு தோணுச்சு செஞ்சேன், அவ்வளோதான் என்றான் இயல்பாக. அனைவருடனும் சேர்ந்து உணவுண்ட பின் இருவரும் சாரதாம்பாளிடம் ஆசி பெற்று தீக்ஷிதன் வீட்டுக்கு கிளம்பிச் சென்றனர். சாரதாம்பாளை உடன் அழைக்க அவரோ மறுநாள் வருவதாக கூறிவிட்டார். ஈரோட்டிலிருந்து சத்தியமங்கலம் செல்லும் சாலையில் சிறிது தூரம் பயணத்தை தொடர்ந்தது கார். ஒய்யாரமாக அமைந்திருந்த ஒரு பெரிய காம்பவுண்ட் கேட்டின் முன் நிற்க பணிவுடன் வந்து கேட்டை திறந்து விட்டார் காவலாளி. கிட்டத்தட்ட அரை ஏக்கர் நிலப்பரப்பில் இயற்கை எழில் சூழ அமைந்திருந்தது அந்த இல்லம். இருபுறமும் பச்சை கம்பளம் விரிக்கப்பட்டது போல புல்வெளி செழித்திருக்க, அழகு பனை மரங்கள் வரிசையாக அணிவகுக்க, நடுவே போடப்பட்டிருந்த சிவப்பு நிற இன்டர்லாக் கற்கள் பதிக்கப்பட்ட வழியில் சிறிது தூரம் சென்று வீட்டின் போர்டிகோவில் நின்றது கார். 5-6 கார்கள் நிறுத்தும் அளவிற்கு விஸ்தாரமாக இருந்தது போர்டிகோ. இறங்கு தீபு என்று தீக்ஷிதன் கார் கதவை திறந்துவிட மலைப்புடன் இறங்கினாள். அரண்மனை போன்ற அந்த மாளிகை உண்மையில் அடிமனதில் ஒரு கிளியை உருவாக்கி இருந்தது. இவ்வளவு பெரிய பணக்காரங்களா? போலி கல்யாண விஷயம் தெரிஞ்சா நம்மளை சொத்துக்காக ஏதோ பிளான் பண்ணி ஏமாத்திட்டதா சொல்லிட்டா என்ன பண்றது என மனம் தாறுமாறாக யோசிக்க துவங்கியது. என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க, வா என்று அவள் கரம் பிடித்து அழைத்துச் சென்றான். வேலைக்கார பெண்மணி தயாராக வைத்திருந்த ஆரத்தியை எடுத்து வர அதை வாங்கி இருவருக்கும் திருஷ்டி கழித்து உள்ளே அழைத்துச் சென்றார் தெய்வானை. பளிங்கு போல மின்னிய தரையும் தேக்கு மர கதவு ஜன்னல்களும் அந்த வீட்டின் வளமையை அழகாக பறைசாற்றின. பிரபல இன்டீரியர் டிசைனர் மூலம் வடிவமைக்கப்பட்டிருந்த வீட்டில் உள்கட்டமைப்பு கண்களை கவர்ந்து மெருகேற்றியது. பறந்து விரிந்திருந்த ஹாலை கடந்து பூஜை அறைக்கு அழைத்துச் சென்றனர். விஸ்தாரமான பெரிய பூஜை அறை பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு மனதிற்கு இதமளிக்கும் வகையில் இருந்தது. இரண்டு பெரிய வெள்ளி குத்து விளக்குகள் விளக்கேற்ற தயாராக இருக்க தீபிகாவிடம் தீப்பெட்டியை கொடுத்து விளக்கேற்றும்படி கூறினார் தெய்வானை. அவர் கூறியவற்றை சிரத்தையுடன் செய்து முடித்தாள். அந்த வீட்டில் ஒவ்வொன்றும் அவளுக்கு மலைப்பாக இருந்தது.
பிறகு இருவரையும் அமர வைத்து சம்பிரதாய நிமித்தமாக பால் பழம் அருந்த கொடுத்தவர், நம்ம வீட்டில் எந்த ஃபார்மாலிட்டிஸும் அதிகமாக பார்ப்பதில்லம்மா, இருந்தாலும் புதுசாக கல்யாணமானவங்களுக்கு சில விஷயங்கள் முறைப்படி செய்யணும் இல்ல என்றவர், நீ பாதி குடிச்சிட்டு தீபிக்கிட்ட கொடுப்பா என்றார். டேய், அம்மா சொன்னது கேட்டுச்சு தானே, மில்க் ஷேக்னு நினைச்சு மொத்தத்தையும் குடிச்சு காலி பண்ணிடாத என்று விக்னேஷ் நக்கல் அடிக்க, ஏன் உனக்கு கொடுக்கலன்னு வயித்தெரிச்சலா இருக்கா? போடா போடா, இதெல்லாம் நாங்கள் எப்பவோ பார்த்தாச்சு, இன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த மரியாதையெல்லாம் கிடைக்கும், ஸோ என்ஜாய் பண்ணிக்கடா. உனக்கு பொறாமடா. எனக்கு நீ ஏன் சொல்ல மாட்ட? நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுற இன்ட்ரெஸ்ட்ல பாலை காலி பண்ணிடாத, நீ குடிச்சது போதும், அவகிட்ட குடு என்றாள் அபிநயா. பாத்தியா, என் பொண்டாட்டி எப்பவும் பாயிண்டா பேசுவா, நீ குடுத்துடுடா, இல்லைனா அவளே புடுங்கி கொடுத்துட போறா என்ற கணவனை முறைத்தாள் அபி. இவனுங்க இப்படிதான்டா, நீ வாங்கி குடி என்றாள் தீக்ஷிதன் நீட்டிய டம்ளரை சுட்டிக்காட்டி. அம்மா, எனக்கு பனானா மில்க் ஷேக் ரெடி பண்ணுங்கம்மா, 4 டம்ளர் குடிக்க போறேன் விக்னேஷ் தெய்வானியிடம் கூற, மில்க் ஷேக் எதுக்கு தங்கம், பால் பாயசமே ரெடி பண்ண சொல்லியிருக்கேன், இரு பார்த்துட்டு வர்றேன் என்று கிச்சனுக்கு சென்றார் தெய்வானை. அம்மாடி, எனக்கு 2 டம்ளர், புள்ளை கல்யாணத்துக்கு கூட இனிப்பு தரலனா அந்த பாவம் உன்னை சும்மா விடாது என்று கிச்சனை நோக்கி குரல் கொடுத்தார். என்ன ஒரு அருமையான குடும்பம், இவர்களை போய் ஏமாற்றுகிறானே என்று தீக்ஷிதன் மேல் லேசாக கோபம் வந்தது தீபிகாவிற்கு. அவள் இதை யோசித்துக் கொண்டிருக்க, என்னடா லோன்லியா ஃபீல் பண்றியா? இங்க எல்லாருமே நல்ல ஜாலி டைப், நீ ஃப்ரீயா இருக்கலாம் என்றாள் அபிநயா. சரிக்கா என்றவளை ஆச்சரியத்துடன் பார்த்தான் தீக்ஷிதன். சற்று நேரத்தில் பால் பாயாச கோப்பைகள் இருந்த ட்ரேயுடன் தெய்வானை வர, ஆஹா வாசனையே பிரமாதமா இருக்கே என்றபடி முதல் ஆளாக எடுத்துக்கொண்டார் குருமூர்த்தி. இந்த ஒரு கப் மட்டும்தான், திரும்ப கேட்கக்கூடாது. அட போமா, சாயங்காலம் ஒரு கிளாஸுக்கு 2 கிளாஸா கொய்யா இலைச்சாறு குடு, குடிச்சுக்கிறேன் என்றவர் பாயாசத்தை சுவைக்க துவங்கினார். அனைவரும் பாயாசத்தை எடுத்துக்கொள்ள உள்ளே நுழைந்தான் பிரகதீஷ். டேய் மாப்பிள்ள, கங்க்ராட்ஸ் டா, என்னை கலட்டி விட்டுட்டு கல்யாணம் பண்ணினது மட்டும் இல்லாம பாயாசம் வேறையா? நடக்காது நடக்காது, 4 தெரு தள்ளி இருந்தாலும் மோப்பம் பிடிச்சி வந்துடுவேன். மோப்பம்? இந்த பக்கி இப்பதான் மொபைலை நோண்டிட்டு கீழே வச்சான், அப்பவே நினைச்சேன் என்றான் தீக்ஷிதன் விக்னேஷை சுட்டிக்காட்டி. ஹே ஹே ஹே, கங்க்ராட்ஸ்மா தங்கச்சி என்று தீபிகாவிடம் கை குலுக்கி வாழ்த்து தெரிவித்தான். தங்கச்சியா? எங்க உங்க அம்மா முன்னாடி சொல்லு பார்ப்போம் என்றான் விக்னேஷ். ஏன் எனக்கு என்ன பயம், நான் யார் முன்னாடி வேணும்னாலும் சொல்லுவேன், பாயாசத்தை குடிக்க விடுங்கடா வள வளன்னு பேசிக்கிட்டு என்று மும்மரமாக சப்பு கொட்டி பாயாசத்தை குடிக்க இவனின் செய்கை தீபிகாவிற்கு பிரதன்யாவை நினைவுபடுத்தியது.
நீ இங்க வந்தது உங்க அம்மாவுக்கு தெரியுமா? தாங்கள் எடுத்த முடிவால் அவர்களுக்குள் பிரச்சனை வந்துவிடக்கூடாது என்று அக்கறையோடு கேட்டார் தெய்வானை. சும்மா இருங்கத்த, எங்க அம்மாவை சமாளிச்சுக்கலாம். அவங்க இஷ்டத்துக்கு ஒரு முடிவுல இருந்தா அதுக்கு யாரும் பலிகடா ஆக முடியாது. அவங்க அவங்க சுய விருப்பம்தான் முக்கியம் என்றான் உறுதியாக. அப்படி சொல்லுடா என் மருமவனே, சும்மா புலம்பிக்கிட்டு என்றார் குருமூர்த்தி. சிறிது நேரம் அனைவரும் பேசிக்கொண்டிருக்க, பட்டு சாரியோடு இருக்க அன்னீசியா இருந்தா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்க தீபி, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க என்றவர் மகனிடம் உன் ரூமுக்கு கூட்டிட்டு போ தங்கம் என்றார். ஹாலில் நடுநாயகமாக அமைந்திருந்த விஸ்தாரமான படிக்கட்டுகளில் ஏறி இருவரும் மாடியில் இருந்த தீக்ஷிதனின் அறைக்கு சென்றனர். ஒரு சிறிய ஹால் அளவிற்கு விஸ்தாரமாக இருந்த படுக்கை அறையில் ஓரங்கள் வாட்ரோப்பாக மாறியிருக்க நடுவில் பெரிய கட்டில் ஆக்கிரமித்திருந்தது. ஒரு புறம் மரத்திலான பெரிய டிசைனர் சோஃபா மற்றும் டீஃபாய் அழகு சேர்த்தது. அனைத்தையும் ஆச்சரியமாக பார்த்தவள், ஏங்க நீங்க இவ்வளோ வசதியானவங்கன்னு நான் நினைச்சே பார்க்கல, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு என்று மனதில் தோன்றியதை வெளிப்படையாக கூறினாள். அதுக்கு என்ன பயம் தீபு, நான் தான் உன்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டேன்ல, நாம நல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? உனக்கு வேற எந்த குழப்பமும் வேண்டாம். வழக்கம் போல தன் பாணியில் அவளை சமாதானப்படுத்தியவன் அவளை உடை மாற்றி வரும்படி குளியலறையை காண்பித்தான். அவளது பொருட்கள் ஏற்கனவே கொண்டு வந்து வைக்கப்பட்டிருந்தது. உடை மாற்ற குளியலறைக்கு செல்ல அதுவும் விஸ்தாரமாக இருந்தது. டவல் போன்ற பொருட்கள் வைக்க சிறிய அலமாரிகள், குளிக்க தனியாக கண்ணாடி அறை, அதிலே ஷவர், பாத்டப் என செரா டைல்ஸ் விளம்பரம் போல அதிநவீனமாக இருந்தது. இவ்வளவு பெரிய பாத்ரூமா என வியந்தபடி அந்த பளிங்கு அறையில் தன்னை சுத்தம் செய்து கொண்டு உடை மாற்றி வந்தாள். தெய்வானை கொடுத்திருந்த ஆரத்தையும் நெக்லஸையும் கலட்டி அவனிடம் கொடுக்க, இப்ப என்ன அவசரம், இது உன்கிட்ட இருக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை என்றான். பிரச்சனை ஒண்ணுமில்ல, உங்ககிட்ட கொடுத்துடலாமேன்னு பார்த்தேன். அது உன்கிட்டயே இருக்கட்டும், கோவிலுக்கு எங்கேயாவது போகும்போது போட்டுக்க. அப்படின்னா சரி, தாலியை கொடுக்கும்போது சேர்த்து தந்துடுறேன்
என்றாள் எந்தவித அலட்டலும் இன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கதை பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். Thank you.